நீங்க கார் ஓட்டுறத ஒரு தனி ஸ்டைல். ஃபேண்டாஸ்டிக்.
கார் ஓட்டுறதுல மட்டும் தானே, இன்னும் போக போக பாரு. ஏன்டா காரை வழிமறிச்சீங்க? யாரா நீங்க?
கேள்வியா கேக்குற? வாடா என் லண்டன் மாப்பிள.
வரண்டா என் மச்சிகளா.
யாரும் அவங்கள அனுப்பிச்சது? சொல்றா. தெரியாதுங்க. தெரியாது. சொல்ல போறியா? சொல்றா.
பேசுறது எனக்கு பிடிக்கல. என் பொண்டாட்டி கௌரி சொன்னாலும் சரி, நீ ஆயிரம் ஆயிரமா டவுரி கொடுத்தாலும் சரி, என் பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
மாமா, துரோகம் பண்ணாத. அந்த பயலோட நான் எந்த விதத்துல குறைச்சல்?
எந்த விதத்துலடா நீ வசத்தி? அவன் ஃபாரின்ல படிச்சு 4 எழுத்து வாங்கி வச்சிருக்கிறான்.
ஏன் நான் மட்டும் நல்ல எழுத்து இல்லையா? SSLC.
ஏண்டா இவர்கிட்ட போய் வம்பு பண்ற? நான் உனக்கு இவளை விட நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன்.
முடியாது, அது மட்டும் முடியாது. நான் சாந்திய கல்யாணம் கட்டுவேன், கையோட அந்த பயலுக்கு சமாதியை கட்டுவேன்.
நீ சமாதி கட்டுறேங்கிற, சமாதின உடனே எனக்கு
இந்த பாரு, இந்த நேரத்துல அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோபம் வராம பேசா குடி.
உங்களுக்கு எப்பதான் கோவம் வரல?
டாடி, டாடி.
என்னம்மா?
நானும் மகேஷும் வர வழியில ரவுடி பசங்க எங்க காரை மறிச்சு கலாட்டா பண்ணாங்க.
ஐயோ, அப்புறம்
ஒண்ணும் ஆகல. இவர் டாக்டர் ஆச்சே, இவர் எப்படி நம்மள காப்பாத்த போறாருன்னு நினைச்சேன். துணிச்சலா ஃபைட் பண்ணி அவங்கள துவைச்சிட்டா துவைச்சு.
மாப்பிள, காலம் பூரா என் பொண்ணை வச்சு காப்பாத்த வேண்டிய நீங்க சமயத்துல காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
அப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு வில்லனா வந்தது யாரா இருக்கும்?
என்னது என்ன பார்த்து கேக்குற?
சும்மா இருங்க மாமா, வில்லனா நான் காட்டுறேன். டேய், ரவுடிங்களை அனுப்பி எங்களை அடிக்க சொன்ன நீ தானே? சொல்றா சொல்றா.
கையறா, ஒரு பையன் என்ன டச் பண்ணது கிடையாது.
போடா.
டேய் சங்கர், உண்மையை சொல்லுடா, ரவுடிகளை அனுப்புனது நீதானா?
ஆமா. என்ன இருக்கு?
பாத்தியாடி உன் தம்பியோட சின்ன புத்திய?
அதானே, இந்நேரம் என் பொண்ணு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? டேய் சங்கர், இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல, போட வெளியே. அக்காவும் சொக்காவாது, போட. என்ன
அக்கா, சொந்தத்தை மறந்துட்டு வந்தவனை மதிக்கிற, என்னைக்காவது ஒரு நாள் வருத்தப்படுவேன். அன்னைக்கு வர உத்தரா. வர்றவங்க கிட்ட கொடுக்கிற இந்த மனசுக்கு வெளியே இருக்கு.
மாமா
பயப்படாத, போயிட்டு வர்ற. டாய், வீட்டுக்குள்ள வந்துட்டுமே திமிரா இருக்கியா? நான் ஒருத்தன் இருக்கிற, மறந்துடாத. என்னது? ஓ அதுவா, வர மாமா.
கௌரி, மாப்பிளைக்கு மொழி திருட்டு மொழியா இருந்தாலும் பல வித்தைகளை கத்து வச்சிருக்காரு. மாப்பிள இந்தாங்க, உங்க அப்பா கடுதாசி எழுதியிருக்காரு.
அப்பா யாரு? ஓ அப்பா, லண்டன் அப்பா.
லண்டனோ குண்டனோ எழுதியிருக்காரு, படிங்க.
என்னங்க நீங்க, உங்க அப்பா எவ்வளவு ஆசையா லெட்டர் எழுதிருக்காரு, அத படிக்காம கீழே தூக்கி போட்டீங்களே.
ஆமா, புதுசா என்ன எழுதியிருக்க போறாரு? வழக்கம் போலதான் எழுதியிருப்பாரு, நீயே படி.
Dear Mahesh, why you have not sent any letter after going to Madras? Have you met Mr. Selvanathan?
பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன் உங்க அப்பாக்கு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு. நீங்க தான் கேட்கல. இப்ப அவர் ரொம்ப வருத்தமா எழுதிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த மாச கடைசியில அவர் மெட்ராஸ்க்கு வர போறாரா.
வர்றாரா? நல்லா மாட்டிக்க போறேன்.
என்னங்க, உங்க அப்பா கேட்டு எழுதிருக்காரு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு. அதுக்கு நீங்க என்ன பதில் எழுத போறீங்க?
இது என்ன அர்த்தமில்லாத கேள்வி? உன்னை பிடிக்காமல நான் எத்தனை நாள் இங்க தங்கியிருந்தேன்.
அதான பார்த்தேன். ஐயோ, எனக்கு என்னாச்சு?
சண்டை போட்டேன்ல, அடிக்கடி இந்த மூட்டை இறக்கிறது. அதான்.
ஐயோ பாவம்.
இந்த சுகத்துக்காகவே அடிக்கடி சண்டை போட மாட்டோமான்னு இருக்கு. ரொம்ப தாகமா இருக்கு.
ஒரு நிமிஷம் இருக்க, ஜூஸ் கொண்டாரேன்.
மானங்கட்டு பாரில இருந்து வந்தவனா இருந்தா என்னடா, அவங்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
அவன் லண்டன் கராத்தே எல்லாம் கத்து வச்சிருக்கான் பாஸ். அவனை ஒண்ணும் செய்ய முடியல பாஸ்.
அவன் கராத்தைய நம்பினா நீங்க உங்க கரத்தை நம்ப வேண்டியதானடா. சங்கர், நீ கவலைப்படாத, சந்தர்ப்பம் வரும். இந்த பேனா கத்தி பீட்டர் யாருங்கிறத நிரூபிக்கிறேன்.
சொந்த அக்காவே வீட்டை விட்டு துரத்திட்டா பாஸ்.
அவளை பழிக்கு பழி வாங்காம விடக்கூடாது.
வாங்குவோண்டா பழி, அவ ஒரு நாள் பலி.
உங்களை நம்பிதான் இருக்கிறேன்.
Dress okay.
ஏன் சார் என்ன ஏன் இங்க நிறுத்திருக்கீங்க?
ஏன் சாரா யார பார்த்து மரியாதை எல்லாம் பேசிக்கின்னு நிக்கிற?
ஏயா என்ன ஏங்க நிறுத்திக்கிற?
இது நியாயம். இப்ப இது வீடு இல்ல, பஸ். இது கம்பி புடிச்சுக்கோ. இப்ப பஸ் போய்க்கினே கீது.
சரி, ஏன்
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம ஊர் பஸ் போய்கிட்டே இருக்கும் போது ஆடாமலா போகும்? ஆடு. நீ தானே இந்த பஸ்ல போற, ஆடியா? என்ன புலியாட்டம் ஆடுற? ஒழுங்கு ஆடு. இப்போ இந்த பர்ஸ் உன் கைக்கு வரணும், என்ன பண்ணுவ?
அண்ணா பத்து கொடுங்க. அவ்வளவுதானே?
உனக்கு அறிவு இருக்கா? இவன் நம்ம ஆளு கேட்டவன குடிச்சிட்டான். நீ அடிக்க போறது வேற ஒரு ஆளு. அதனால பஸ் போய்க்கினே இருக்கும். அப்போ டிரைவர் பிரேக் போடுவான். அந்த நேரம்
இது மாதிரி தானே
பஸ்ஸுக்கான
அதான் உன் நைனாவே அடிச்சிடுவேன்.
தலைவரே, பையன் தயாராயிட்டான், லைன்ல அனுப்பிச்சிட வேண்டியதான்.
சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, மத்ததெல்லாம் கண்ணம்மா நீ பாத்துக்கோ. டேய் வாங்கடா போலாம் வாங்க.
மாமா இந்த பர்ச புடியே. என்ன சொல்லி கொடுக்க போற நீ?
பிக் பாக்கெட் பத்தி.
பிக் பாக்கெட் தானே, அதுக்கு தான் இடமா. நீ வா, நான் உனக்கு சொல்லி தரேன் பாரு. பிக் பாக்கெட்டு, ஃப்ரண்ட் பாக்கெட்டு, மேல் பாக்கெட்டு.
எங்க உங்களுக்கு இந்த ஹோட்டலை பத்தி ஒண்ணு தெரியுமா?
எனக்கு இந்த லண்டன் பாரிஸ் இத பத்தி தான் தெரியும்.
ஒரு தடவை நான் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தேனா, காஃபின்னு கேட்டேன், கொண்டாந்து வச்சான். பார்த்தா அதுல பெருசா ஒரு ஈ இருந்தது. ஏயா 1 ரூபாய் கொடுத்து காஃபி வாங்குறோமே, அதுல ஈ போட்டிருக்கியேன்னு கேட்டா, நீங்க குடுக்கற 1 ரூபாய்க்கு ஈ இல்லாம பின்ன யானையா போட முடியும்னு கேட்டாங்க.
என்னங்க, அந்த பொண்ணோட கழுத்தை பாத்தீங்களா?
நான் உன் கழுத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏ
தாலி கட்டத்தான்.
கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போயிட்டு போகுது. ஐயோ, அந்த பொண்ணு கழுத்துல இருக்க நெக்லஸ் எனக்கும் அதே மாதிரி ஒண்ணு வேணுங்க.
அதே மாதிரி தானே?
ம்.
இரு கொஞ்சம் இரு, இந்த வாரம் இரு. பயப்படாம தங்கச்சி, கடிச்சிடு அப்படியே. பயப்படாம இந்த பாருமா, கை கழுவுமா. ஹலோ,
பாத்துக்கோ சார்.
இந்த
நல்லா இருக்குங்க. ஆமா, எங்க இருந்து வாங்குனீங்க?
பக்கத்துல ஒரு கடை இருந்ததா, அங்க போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஏது உங்களுக்கு பணம்?
இந்த லண்டன் செக்கா அவன் மூத்துல வீசி எறிஞ்சேன், உடனே கொடுத்துட்டான்.
ஐயோ, எனக்கு ஒரு ஆசைங்க, உங்க கையால எனக்கு போட்டு விடுங்க.
இங்க வேண்டாமா, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போட்டு விடுங்கண்ணா.
என்ன என்னம்மா போடு போடுன்னு இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிய? சரி இங்க வா.
பில்லு கொடுக்கலையே.
பில்லு ஐயோ வா தனியா. ஐயோ
ஐயோ, என்னங்க?
ஐயோ, என்னையா?
ஒண்ணும் கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தமே, கிடைச்சிருச்சு. அங்க பார். ஏய் நான் மச்சத்தை சொல்லல, லட்ச ரூபா பெருமானம் உள்ள நெக்லஸ் சொல்றேன். உண்மையிலேயே நீ என் சிஷ்யனா இருந்தா அந்த நெக்லஸ் என் கைக்கு வரணும்.
நான் கழுத்தோட அதை எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, இங்க இருந்தா மாட்டிக்குவோம், வா போலாம்.
என்னது மாட்டிக்குவோமா?
மாட்டி விட்டேன்னு சொன்னேன்.
ஐயோ, கை கழுவவே இல்லைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கழுவிட்டு வந்துடுறேன். என்ன?
என்னவா
ஐயோ, எது
இது நெக்லஸ்?
கொடுக்க முடியாது.
ஒரே குத்து, சதக் சதக்.
குத்துனா கத்திருவேன்.
எப்படி கத்துவேன்? நான் தான் முன்னாடி குத்திருவேனே. கழட்டுமா? கழட்டு, கழட்டிடுமா? பாப்பா, பைப்பு மூடு, தண்ணி வேஸ்ட் ஆகுது. நான் வெளியில போறேன், கத்தின ஜாகிரதை.
அத்தா, என் நெக்லஸ். ஐயோ, ஒண்ணும் இல்ல.
என்ன கூட்டிய? கத்தி.
ஐயோ அத்தா, என் நெக்லஸ் திருடிட்டு போறான்.
யார்?
அண்ணா, நெக்லஸ் விலைக்கு இருக்கு, வேணுமா?
நல்லா இருக்கே.
சீக்கிரம் துட்டு.
ஆமா, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்க பார்த்தோம்?
அத்தா அத்தா, இவன் தான் நெக்லஸ் திருடிட்டு வந்தான்.
ராஸ்கல், உன்ன இருடா. டேய், நீ சாந்தி வீட்டுக்கு போ, இவனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போய் நடறா.
உன்னை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே தங்கச்சி.
போடா.